மத வேற்றுமையை விதைக்காதே. பாதுகாப்போம், பாதுகாப்போம், மதச்சார்பின்மையை பாதுகாப்போம். மீறாதே, மீறாதே, அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே. தூண்டாதே, தூண்டாதே, பிரிவினையை தூண்டாதே. சீண்டாதே, சீண்டாதே, சகோதரத்துவத்தை சீண்டாதே. வேண்டும், வேண்டும், மத ஒற்றுமை வேண்டும். திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு சிக்கல் திருத்த மசோதாவை ஒன்றிய அரசே திரும்ப பெறு. நிராகரிப்போம், நிராகரிப்போம், வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம். பறிக்காதே, பறிக்காதே, இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே. தலையிடாதே, தலையிடாதே, வக்ஃபு சொத்துக்களில் ஒன்றிய அரசே தலையிடாதே. எதற்கு, எதற்கு வக்ஃபு சொத்துக்களை பராமரிக்கும் குழுவில் மற்றவர் எதற்கு? ஆபத்து, ஆபத்து, ஒன்றிய அரசால் ஆபத்து. வேண்டாம், வேண்டாம், வக்ஃபு சட்ட திருத்தம் வேண்டாம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, சிறுபான்மையினரை வஞ்சிக்காதே. பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே, மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தாதே. போராடுவோம், போராடுவோம், இஸ்லாமியர்களுக்காக வெற்றி தலைவர் வழியில் இறுதி வரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம், இஸ்லாமியர்களுக்காக வெற்றி தலைவர் வழியில் இறுதி வரை போராடுவோம்.
தொடர் முழக்கம் திருமதி சிந்து அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். மக்களுக்கான ஒன்றிய அரசா? இத மக்களுடன் ஒன்றாத அரசா? சிதைக்காதே, சிதைக்காதே, சிறுபான்மை மக்கள் உரிமைகளை சிதைக்காதே. விதைக்காதே, விதைக்காதே, மத வேற்றுமையை விதைக்காதே. பாதுகாப்போம், பாதுகாப்போம், மத சார்பினையை பாதுகாப்போம். காப்போம், காப்போம், சிறுபான்மை மக்களை காப்போம்.
காப்போம், காப்போம், சிறுபான்மை மக்களை காப்போம்.
மீறாதே, மீறாதே,
மீறாதே, மீறாதே,
அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே.
அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே.
தூண்டாதே, தூண்டாதே, பிரிவினையை தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே, பிரிவினையை தூண்டாதே,
சீண்டாதே, சீண்டாதே,
சீண்டாதே, சீண்டாதே,
சகோதரத்துவத்தை சீண்டாதே,
சகோதரத்தை சீண்டாதே.
வேண்டும், வேண்டும், மத ஒற்றுமை வேண்டும்.
வேண்டும், வேண்டும், மத ஒற்றுமை வேண்டும்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை
திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
நிராகரிப்போம், நிராகரிப்போம், வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம். வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம்.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே,
இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே.
தலையிடாதே, தலையிடாதே. வக்ஃபு சொத்துக்களில் ஒன்றிய அரசே தலையிடாதே.
வக்ஃபு சட்டத்தில் ஒன்றிய அரசு தலையிடாதே.
எதற்கு, எதற்கு, வக்ஃபு சொத்துக்களை பராமரிக்கும் குழுவில் மற்றவர்கள் எதற்கு?
எதற்கு, எதற்கு? வக்ஃபு சொத்துக்களை
ஆபத்து, ஆபத்து, ஒன்றிய அரசால் ஆபத்து.
ஒன்றிய அரசால் ஆபத்து.
வேண்டாம், வேண்டாம், வக்ஃபு சட்ட திருத்தம் வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம். வக்ஃபு சட்ட திருத்தம் வேண்டாம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
சிறுபான்மையரை வஞ்சிக்காதே,
சிறுபான்மையரை வஞ்சிக்காதே.
பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே,
பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே.
மதத்தின் பேரில் மக்களை பிளவுபடுத்தாதே,
மதத்தின் பேரில் மக்களை பிளவுபடுத்தாதே.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
இஸ்லாமியர்களுக்காக வெற்றி தலைவர் வழியில் இறுதி வரை போராடுவோம்.
இஸ்லாமியர்களுக்காக வெற்றி தலைவர் வழியில் இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம். இஸ்லாமியர்களுக்காக வெற்றி தலைவர் வழியில் இறுதி வரை போராடுவோம்.
இஸ்லாமியர்களுக்காக வெற்றி தலைவர் வழியில் இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம். இஸ்லாமியருக்காக வெற்றி தலைவர் அருகில் இறுதி வரை போராடுவோம்.
இஸ்லாமியர்களுக்காக வெற்றி தலைவர் வழியில் இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம். இஸ்லாமியர்களுக்காக வெற்றி தலைவர் வழியில் இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
கண்டன உரை மத்திய மாவட்ட செயலாளர் திரு ஜே பர்வேஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆடு நனைகிறது என ஓநாய் கவலைப்படலாமா? சுட்ட நண்டுக்கு குள்ளநரி காவலா? வக்பு சொத்துக்கு பாஜக காவலா? பாஜக அமைச்சரவையில் ஒரு அமைச்சர் கூட இஸ்லாமியர் இல்லை. பின் எப்படி இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க முடியும்? ஒன்றிய அரசு இஸ்லாமிய சொத்து வக்பு வாரியத்தில் RSS காரர்களை நியமிப்பது எந்த வகையில் நியாயம்? மத்திய அரசு வேண்டுமென்று இஸ்லாமிய பெண்களை வக்பு வாரியத்தில் உறுப்பினராக்கி மதத்தை சிதைக்கும் ஒன்றிய அரசு.
வக்ஃபு வாரியத்தில் இருக்கும் சொத்துக்களை ஏழை இஸ்லாமிய மக்களுக்கு உதவி செய்யவும் கல்வி கற்கவும் பயன்படுத்தி வருகிறது. இந்த அடிப்படை இஸ்லாமியர் உரிமையை ஒன்றிய அரசு பறிக்கின்றது. இஸ்லாமிய பெண்கள் மீது அக்கறை இருந்திருந்தால் இன்று வரை ஒரு இஸ்லாமிய பெண் கூட எம்பியாகவோ மத்திய அமைச்சராகவோ ஒன்றிய பாச அரசு ஏன் கொடுக்கவில்லை? இந்த பாஜக எவ்வாறு இஸ்லாமிய பெண்கள் மீது அக்கறையாக இருக்கும் என்பதை நீங்கள் தான் கூற வேண்டும். நேற்று NIA குடியுரிமை சட்ட மசோதா, இன்று அதை தொடர்ந்து வக்ஃபு சட்ட திருத்த மசோதா, இப்படியே இஸ்லாமிய மக்களுக்கு இன்னல்கள் செய்து கொண்டே இருக்கின்றது ஒன்றிய பாஜக அரசு. பாஜக ஆட்சியில் எப்பொழுது சிறுபான்மை இஸ்லாமியர் மீதான தொடர் தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதை முழுமையாக கண்டிக்கின்றோம். இந்த பாசிச கொடுமையிலிருந்து மீட்க இஸ்லாமியர்களுக்கு என்றென்றும் உறுதுணையாக இருக்கும் தமிழக வெற்றி கழகமும் எங்கள் வெற்றி தலைவர் தலைமையில் ஓர் அணியாக திரண்டு நிற்போம். திரண்டு நிற்போமா? எனவே தலைவர் thalapathy அவர்கள் என்றும் இஸ்லாமிய மக்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகமும் புதுக்கோட்டை மாவட்ட வெற்றி கழகமும் என்றும் துணையாக இருக்கும் என்று இன்று கூறி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து உள்ளவர்களுக்கும் இந்த காலை வேளையில் அனைத்து வேலையை விட்டுட்டு இந்த ஒரு உணர்வுக்காக, ஒரு சகோதரத்திற்காக இங்கே வந்ததுக்கு முதற்கான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மதம், ஜாதி, இனம், மொழி எதையும் வச்சு எங்களை பிரிக்க முடியாது. எல்லாம் ஒரே ரத்தம். எனவே இந்த விளையாட்டெல்லாம் தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகாது. நாங்கள் என்றும் அண்ணன் தம்பி போல என்றுமே இருப்போம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் எங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் பொதுமக்களுக்கும் குறிப்பா காவல்துறை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
தொடர் முழக்கம் திரு கதிர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மதத்தை தூண்டாதே, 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 பிரிவினைவாதத்தை தூண்டாதே, பறிக்காதே, பறிக்காதே, இஸ்லாமியரின் உரிமைகளை பறிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, சிறுபான்மையினரை வஞ்சிக்காதே, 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 இஸ்லாமியர்களை வஞ்சிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே, இஸ்லாமியரின் உரிமைகளை பறிக்காதே, விதைக்காதே, விதைக்காதே, மத வேற்றுமையை விதைக்காதே, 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 மத வேற்றுமையை விதைக்காதே. நிராகரிப்போம், நிராகரிப்போம், வக்ஃபு சட்டத்தை நிராகரிப்போம், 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 வக்ஃபு சட்டத்தை நிராகரிப்போம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃபு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃபு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு. சிதைக்காதே, சிதைக்காதே, சிறுபான்மையினரை சிதைக்காதே, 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 இஸ்லாமியர்களை சிதைக்காதே, மீறாதே, மீறாதே, அரசியல் சாசனத்தை மீறாதே, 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 அரசியல் சாசனத்தை மீறாதே, விதைக்காதே, விதைக்காதே, மத வேற்றுமையை விதைக்காதே, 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 மத வேற்றுமையை விதைக்காதே, பறிக்காதே, பறிக்காதே, இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே, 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 இஸ்லாமியரின் உரிமைகளை பறிக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசே திரும்ப பெறு. நிராகரிப்போம், நிராகரிப்போம். வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம். பறிக்காதே, பறிக்காதே, இஸ்லாமியரின் உரிமைகளை பறிக்காதே. தலையிடாதே, தலையிடாதே, வக்ஃப் சட்ட சொத்துக்களில் ஒன்றிய அரசே தலையிடாதே.
எதற்கு எதற்கு வக்ஃபு சொத்துக்களை பராமரிக்கும் குழுவில் மற்றவர்கள் எதற்கு? ஆபத்து ஆபத்து. ஒன்றிய அரசால் வக்ஃபு சொத்துக்களுக்கு ஆபத்து. வேண்டாம் வேண்டாம். ஒன்றிய அரசின் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவே வேண்டாம். வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. சிறுபான்மையினரை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. சிறுபான்மையினரை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. சிறுபான்மையினரை வஞ்சிக்காதே. தலையிடாதே தலையிடாதே. வக்ஃபு சொத்துக்களில் ஒன்றிய அரசு தலையிடாதே. தலையிடாதே தலையிடாதே. பிளவுபடுத்தாதே பிளவுபடுத்தாதே. மதத்தின் பெயரில் மக்களை பிளவுபடுத்தாதே. நிராகரிப்போம் நிராகரிப்போம். வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம். பறிக்காதே பறிக்காதே. இஸ்லாமியரின் உரிமையை பறிக்காதே. பறிக்காதே பறிக்காதே. இஸ்லாமியர்கள் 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 உரிமையை பறிக்காதே. பறிக்காதே பறிக்காதே. இஸ்லாமியர் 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 உரிமையை பறிக்காதே. வேண்டாம் வேண்டாம். ஒன்றிய அரசின் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா வேண்டாம். வேண்டாம் வேண்டாம். ஒன்றிய அரசின் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா வேண்டாம். வேண்டாம் வேண்டாம். ஒன்றிய அரசின் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா வேண்டாம். வேண்டாம் வேண்டாம். ஒன்றிய அரசின் வக்ஃபு சட்ட மசோதா வேண்டாம். பறிக்காதே பறிக்காதே. இஸ்லாமியர்களின் உரிமையை பறிக்காதே. பறிக்காதே பறிக்காதே. இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே. பறிக்காதே பறிக்காதே. இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே.
பறிக்காதே. இஸ்லாமின் உரிமைகளை பறிக்காதே. பறிக்காதே, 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 பறிக்காதே. இஸ்லாமிய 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 உரிமைகளை பறிக்காதே. தமிழக வெற்றி கழகம், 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 தமிழக வெற்றி கழகம். தலைவர், தலைவர், தமிழக வெற்றி கழகம். திரும்ப பெறு, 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 திரும்ப பெறு. தலையிடாதே, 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 தலையிடாதே. வக்ஃப் சொத்துக்களில் தலையிடாதே, தலையிடாதே, தலையிடாதே. வக்ஃப் சொத்துக்களில் ஒன்றிய அரசே தலையிடாதே, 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 தலையிடாதே, தலையிடாத, ஒன்றிய தலையிடாதே, தலையாட, மீறாதே, மீறாத, அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே.
கொடி இறக்குண்ணா, கொடி இறக்குனாவே தெரியும்.
இழுங்க, புடிச்சு இழுங்க அப்படியே.
கொஞ்சம் குடி, கொஞ்சம் குடி, கொஞ்சம் குடி.
ஓர ஓரப்பட்டு இழுத்துப்பிடியா? ஏன்னா லைவ் போயிட்டு இருக்கியா? பாலிமாரு
குடிச்சிட்டேன் தல.
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் தள்ளிங்க, போயிட்டு போனோம்.
அப்படியே புடி, அப்படியே புடி, அப்படியே புடி.
இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு எதிராக சார், இஸ்லாமியர் சட்டத்திற்கு எதிராக நிறைவேற்றப்பட்டிருக்கும் வக்ஃப் சட்டத்தை ஒன்றிய அரசு
பின்னாடி போங்கடா டேய் பாலாஜி.
ஓகேவா?
ஓகேவா? ஓகேவா?
அமைதியா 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 இருங்க எல்லாரும். எல்லாம் அமைதியா இருங்க.
இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கும் சட்ட திருத்த வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் இது சம்பந்தமாக நேற்று விவரமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு தமிழக வெற்றி கழகமும் எங்கள் தலைவர் அவர்களும் உறுதுணையாக நாங்கள் இருப்போம். இந்த
சைலண்டா இருக்கணும், நீங்க யாரும் கத்தாதீங்கண்ணா.
இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்டிருக்கும் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இந்த சட்டத்தில் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று இஸ்லாமியர்கள் தொடர்ந்து அச்சம் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் அந்த அச்சம் அவர்கள் நன்றாகவே நமக்கு தெரிய இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு எப்போதும் தமிழக வெற்றி கழகமும் தலைவர் அவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். மேலும் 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 தலைவர் அவர்கள் நேற்று அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதில் முழு விபரம் அதில் இருக்கிறது. ஆகவே மற்றவர்களைப் போல நாங்களும் வந்தோம் போனோம் இருக்க மாட்டோம். எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் எப்போதும் இஸ்லாமியர்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகவும் வெளிப்படைத்தன்மைக்காகவும் தான் வக்ஃபு திருத்த மசோதா வந்து நிறைவேற்றிருக்கோம்னு மத்திய அரசு சொல்றாங்க. எந்த சரத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேட்குறீங்க. இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள்லாம் என்ன என்பது தெரியும். எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல, உங்க வீட்டு சொத்து இருக்குது, அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம், இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலான்றது எந்த விதத்துல நியாயம்? அந்த மாதிரி தான் இந்த சட்ட மசோதாவை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பாஜக தரப்புல என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு வேலிட் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க திரும்ப பெறறதுக்கு.
அவங்க எல்லாமே செய்யறது எல்லாமே வேலிட் ரீசனோடயா செய்யறாங்க. எதிர்ப்பா செய்யணும்னு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக தானே செய்கிறார்கள்.
ஏதாவது ஒரு பாயிண்ட் சார், எது
என்ன சார் ஒரு பாயிண்ட்? இஸ்லாமியர்களுக்கு மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க. மத்திய அரசு, ஒன்றிய அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடிதான் அரசு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் போது இஸ்லாமியர்களை பாதிக்கும் விதமான இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும். அதற்கு நாங்கள் தொடர்ந்து தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல்படி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும். தமிழ்நாடு முழுக்க இன்று தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டங்கள், அடையாள ஆர்ப்பாட்டம் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம்.
பாஜக தரப்புல என்ன பாதிப்புன்னு கேக்குறாங்க சார்.